மனித படுகொலைகள் இன்று காசாவிலே நடந்து கொண்டிருக்கிற நிலையில் அது சம்பந்தமாக இந்த நாட்டிலே இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒன்றிணைத்த ஒரு பேரியக்கத்தை இன்றிலிருந்து நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இந்த இயக்கம் நாளை தொடக்கம் நாட்டின் பல பாகங்களிலும் இந்த விவகாரம் சம்பந்தமாக முழு உலகத்தின் கவனத்தை ஈர்ப்பதற்கு மாத்திரமல்ல, இன்று நாங்கள் மிக அடையாள ரீதியாகத்தான் ஐக்கிய நாடுகள் சபைக்கு இந்த மகஜரை சமர்ப்பித்திருக்கிறோம். இதை தொடர்ந்து நாடு முழுவதிலும் நாடு தழுவிய போராட்டங்கள் வெடிக்கப் போகின்றது. சகல கட்சிகளும் இணைந்திருக்கின்றது என்பதை நாங்கள் இங்கு அறிவித்துக் கொள்கிறோம். அதே நேரம் இது சம்பந்தமாக நாளை நடக்கின்ற ஆர்ப்பாட்டத்துக்கு பிற்பாடு மிகப்பெரிய போராட்டமாக இது ஆரம்பித்திருக்கிறது, வெடிக்கப் போகிறது என்பதை சொல்லிக் கொள்வதோடு அமெரிக்க அரசு இதற்கு கொடுக்கின்ற உதவியினூடாக மிக மோசமாக இந்த முழு சர்வதேசத்திலும் இல்லாத படுகொலை கலாச்சாரத்துக்கு வழிகோலி இருக்கிற அமெரிக்க அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டமாகவும் இதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். தொடர்ந்தும் இந்த போராட்டம் நாட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்குக்கும் கொண்டு செல்கின்ற ஒரு போராட்டமாகவும் சகல இன மக்களையும் சகல சமயத்தவரையும் இணைத்த ஒரு போராட்டமாகவும் கொண்டு செல்ல இருக்கிறோம். இது யூதர்களுக்கு எதிரான ஒரு போராட்டம் அல்ல, இந்த ஜியோனிச ஆட்சிக்கும் நெட்டன்யாவுடைய இந்த கொடுங்கோல் ஆட்சிக்கும் எதிரான ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தினூடாக முழுமையான சுதந்திரமான பலஸ்தீனம் உருவாக வேண்டும். அதற்கென்று அதுவரையும் இந்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்று நாங்கள் இங்கு கூறி வைக்க
இன்று நாங்கள் இத்தனை பேர் வந்திருக்கின்றோம். நான் எத்தனையோ பலஸ்தீன போராட்டங்களுக்காக சென்றிருக்கின்றேன். ஆனால் இன்று இத்தனை பேர் வந்திருக்கின்றோம். இன்று எத்தனை பேர் வந்திருக்கின்றோம். இவ்வளவு ஒரு பெரிய கூட்டத்தை நான் இன்று வரை ஒரு பலஸ்தீன போராட்டத்துக்கு நான் காணவில்லை. எனவே எமக்கு நாங்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் உலக மக்களுடன் சேர்ந்து ஒரு சுதந்திர பலஸ்தீனத்துக்கு நாங்கள் குரல் கொடுத்தாலும் எமக்கு இன்று கூடியிருக்கின்ற எமக்கு ஒரு முக்கியமான ஒரு காரியம் இருக்கின்றது. எமது அரசாங்கத்திடம் கேட்க வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றது. பலஸ்தீன மக்களை இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கின்ற IDF சிப்பாய்களுக்கு இலங்கையில் எதற்காக நாங்கள் இடம் கொடுக்கின்றோம் என்ற கேள்வியை நாங்கள் எமது அரசாங்கத்திடம் கேட்க வேண்டும்.
விடுதலை என்பது சாதாரண, அதுக்கான போராட்டம் என்பது சாதாரண போராட்டம் அல்ல. இஸ்ரேல் எனப்படும் ஒரு காலனித்துவ அரசாங்கமானது பலஸ்தீனிய மக்கள் மீது இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கின்றது. காலனித்துவம் எனப்படுகின்ற ஒரு சங்கிலியினால் இன்று பலஸ்தீன மக்களை நெருக்கிக் கொண்டிருக்கின்றது. அதற்கெதிராக நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு எமது அரசாங்கத்திடம் பலஸ்தீன மக்களுடன் நிற்க வேண்டும், பலஸ்தீனிய விடுதலையுடன் நிற்க வேண்டும் என்று கூறி நாங்கள் எமது கோஷத்தை எழுப்ப வேண்டும்.
Hello, Fuxi. Ah, Fuxi. She's in office. එනවා කිව්වා. මං හිතන්නේ කෙනෙක් කියලා. දුව ගන්න අමාරු වෙනවා. එකපාරට කඩාගෙන ආවා. මං අර පාරට එනවා නෑනේ. පිළිවෙලක් එන්න බෑ.